நாடற்றவர்களாக்கி சிங்கள இலங்கையை தன்னிலமாக தன்னாடாக மாற்றி நிறுத்தி இருக்கிறார் வரலாறுங்கிலும் நடத்திருக்கிற நிகழ்ந்திருக்கிற படிப்பினை நமக்கான பாடம் நமக்கான பாடம் அதேதான் இங்க இருக்கிற சிக்கல் இதுல இருக்கிற பிரச்சனைகளை நம்ம பார்க்கணும் குறை இல்லை எல்லாமே நிறையாக இருக்கிறது என்று யாரும் இங்கு சொல்வதற்கு இல்லை ஆனால் அதுக்கு விசாரணை வேண்டும் உரிய நடவடிக்கை வேண்டும் என்பதிலும் யாருக்கு மாற்று கருத்து இல்லை ஆனால் ஒவ்வொன்றாக பார்த்தால் ஐந்து ஆண்டுகளுக்கு இப்போ திடீர்னு ஒருத்தர் இஸ்லாத்தை தழுவினார் அப்படின்னா அவர் ஐந்து ஆண்டுகளாக அந்த மதத்தில் அந்த சமயத்தை அந்த மார்க்கத்தை ஏற்று இருந்தால்தான் அவர் நாளைக்கு இந்த வக்புக்கு ஒரு நிலத்தையோ ஒரு சொத்தையோ ஒரு இதையோ கொடையாக கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருது பிறகு அந்த இஸ்லாமிய மார்க்கம் சார்ந்தவர்களே அதை நிர்வகிக்கலாம் என்கிற நிலையை மாற்றி வேறு சமயத்தவர் குறிப்பாக இந்து ஒரு இரண்டு பேர் அதிலே அந்த நிர்வாகத்திலே ஈடுபடுத்தப்படுகிறார்கள் இதனால் தான் நேர்மையான நிர்வாகம் வரும் என்று நாடும் சட்டமும் நம்புமையானால் அப்படி இந்து சமய அறநிலையத்துறை திருப்பதி தேவஸ்தான கோயில் நிர்வாகம் பூரி ஜெகநாதர் கோயில் காசி விஸ்வநாதர் கேரளா ஐயப்பன் கோயில் இதெல்லாம் பூரி ஜெகநாதர் கோயில் ஒரு விசாரில்லை இது மாதிரி நிர்வாகங்கள் எல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு பேர் இஸ்லாமியர்கள் ரெண்டு ரெண்டு பேர் கிறிஸ்தவர்களை சேர்த்தால் ஏ சரியாக தாப்பா செய்கிறாங்க என்ற நிலை நமக்கு மனநிலை வந்துடும் போராட்டம் தேவையில்லாமல் போயிடும் குறிப்பாக இஸ்லாமியர்களை பன்னெடுங்காலமாக நிர்வாகித்து வந்த வக்பு சொத்துக்களை வேறு சமயத்தை சார்ந்த ரெண்டுவர்கள் உயர்ந்த பொறுப்புக்கு போகிற போது என்ன நடக்கும் அந்த மார்க்கம் சார்ந்த பெருமக்கள் அது முத்தவாளிகள் என்கிற அந்த நிர்வாகிகளே நிர்வகித்து வந்த தலைமை பொறுப்பில் அது எல்லா வக்ப சொத்துக்களும் அந்தந்த மாநில அரசுகள் நிர்வகித்து வந்த இடத்தில் அதில் மத்திய அரசும் தன்னுடைய இந்திய ஒன்றிய அரசும் தனக்கும் அதிகாரம் இருக்கு தானும் அதை நிர்வகிக்கலாம் என்று உள்நுழைகிறது உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே கல்வி உரிமை இழந்திருக்கோம் மருத்துவ உரிமை இழந்திருக்கோம் எல்லா வரியையும் எடுத்துட்டு போயிருக்குது எல்லா உரிமையையும் எடுத்துக்கொண்டு போய் வைத்து கொண்டு கீழே போட்டுக்கொண்டு மேலே ஏறி உட்கார்ந்து கால் மேலே கால் போட்டுக்கொண்டு அதிகாரம் செய்யுது இந்திய ஒன்றிய அதிகாரம் இந்த வக்பு சொத்துக்களுக்குள் நுழையும் போது அது என்ன செய்யும் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக எதிர் அரசியலை நச்சு அரசியலை விதைப்பது ஒன்றுதான் இந்து மக்களின் உணர்வை தூண்டி அவர்களுடைய வாக்கை தன்பக்கம் திருப்பும் நிலைத்து இருக்க வைக்கும் என்கிற நம்பிக்கை கொண்ட ஆட்சியாளர்கள் இதை செய்வதால் நமக்கு அச்சம் கூடுதலாக அதுதான் அது ரொம்ப கவனிக்கத்தக்கது அந்த இடத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த பெரியவர்கள் நிர்வகித்து வந்த சொத்தை மாவட்ட ஆட்சியர் அதனுடைய துணை ஆணையர் அவரே அவர் நிர்வகிக்கலாம் என்றால் உங்களுக்கு தெரியும் இந்திய ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும் அது இந்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழே தான் இருப்பார் அப்போது யாருடைய நேரடி நிர்வாகத்தின் கீழே போய்விடும் என்பது உங்களுக்கு தெரியும் ஒரு சொத்தை ஒருவர் ஆக்கிரமித்திருக்கார் என்றால் தொண்ணூறு நாட்களுக்குள் வழக்கு நடத்த வேண்டும் அதுவும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு மேலே அந்த சொத்தை அவர் பாவித்திருப்பார்கள் பயன்படுத்தி இருப்பார் ஆக்கிரமித்து இருப்பார் என்றால் அந்த சொத்து அவருக்கே இப்ப நம்மதுல உணவு ஒழுக்கே நிலம் சொந்தம்னு கொண்டு வந்த மாதிரி ஐந்து ஆண்டு பத்து ஆண்டுகளுக்கு மேலே அந்த நிலத்தை பயன்படுத்தி உழு உனக்கு நிலம் சொந்தம் என்ற மாதிரி அவன் ரொம்ப நாளாக பயன்படுத்தியிருக்கான் அவன் நிலம் அவ்வளவுதான் இதில் வக்பு வாரியம் தலையிட முடியாது அரசு தலையிடும் வக்பு வாரியத்தில் இருக்கிற தலைவர்களுக்கு அதிகாரமா அரசு நியமித்திருக்க தலைவர்களுக்கு அதிகாரமா அரசு நியமித்திருக்க தலைவர்களுக்கு அதிகாரம் இந்த அதிகாரம் என்ன வேலை செய்யும் ஏற்கனவே நிலம் கையகப்படுத்துகிற சட்டத்தை கொண்டு வந்திருக்குது காரணம் தொழிற்சாலை தொடங்குதல் வேலை வாய்ப்பை பெருக்குதல் நாட்டின் வளர்ச்சி என்று காதுகளிலே